மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழுக்களின் மதி சிறுதானிய உணவகத்தினை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் திறந்து வைத்து பார்வையிட்டார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் சுய உதவிக்குழுக்களின் மதி சிறுதானிய உணவகம் திறக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் பூம்புகார் எம்எல்ஏக்கள் நிவேதா எம் முருகன், எஸ் ராஜகுமார், கூடுதல் ஆட்சியர் முகமது சஃபீர் ஆலம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு மதி சிறுதானிய உணவகத்தை திறந்து வைத்தார். உதயம் மகளிர் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மூலம் நடத்தப்பட உள்ள இந்த உணவகத்தில் நவதானிய கஞ்சி, சத்துமாவு கஞ்சி, மதிய உணவு, பச்சை பயிறு கஞ்சி, அவல் கட்லட், பட்டாணி சுண்டல், அவல் கொழுக்கட்டை போன்ற உடல் நலத்தினை பேணிக்காக்கும் சத்தான உணவுகள் விற்பனை செய்யப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்டம் திட்ட அலுவலர் ஸ்ரீனிவாசன், உதவி திட்ட அலுவலர் குணசேகரன், மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் எம் செல்வராஜ் மற்றும் முன்னாள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.